ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. நம்ம பாரம்பரியத்தில் குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் முறை குறித்து ஒரு அற்புதமான ஆழமான ரகசியம் இருக்குங்க. இது வெறும் உடல் ரீதியான ஊட்டச்சத்து பற்றியது மட்டும் கிடையாது. குழந்தைகளின் அறிவு, ஞானம் மற்றும் எதிர்கால வளர்ச்சி பற்றிய ஒரு மகத்தான வழிகாட்டுதல். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். நம் முன்னோர்கள், குறிப்பாக நம் ரிஷிகளும் சான்றோர்களும் ஒரு அற்புதமான உண்மைகளை கண்டறிஞ்சாங்க. அது என்ன அப்படின்னா, பெண்களின் வலது பக்கத்தில் சரஸ்வதி தேவியும் இடது பக்கத்தில் லட்சுமி தேவியும் வாசம் செய்வதாக சொல்லப்படுதுங்க. சரஸ்வதி தேவி என்பவர் அறிவு, ஞானம், கலைகள், கல்வி மற்றும் பேச்சின் அதிபதிங்க. நமது சிந்தனை தெளிவு, கற்பனை திறன் மற்றும் கற்க வேண்டும் என்ற ஆர்வம் அனைத்திற்கும் சரஸ்வதி தேவி அருள் புரிகிறாரு. லட்சுமி தேவி செல்வம், செழிப்பு, ஐஸ்வர்யம் மற்றும் நல்வாழ்க்கையின் அதிபதி. நமது வாழ்க்கையில் சுபிட்சத்தையும் வளத்தையும் கொடுப்பவர் அவரே. இந்த ஆழ்ந்த ஆன்மீக நம்பிக்கையின் அடிப்படையில தான் குழந்தை வளர்ப்பில் ஒரு முக்கியமான விஷயத்தை பெரியவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதாவது குழந்தைகளுக்கு பிறந்தவுடன் முதன் முதலில் வலது பக்கத்தில் பால் கொடுக்கணும் என்பதுதான் அந்த ரகசியங்க. நீங்க கேட்கலாம், ஏங்க வலது பக்கம் பால் கொடுக்கணும் அப்படின்னு. ஆமாங்க, இதுக்கு ஆழமான காரணம் இருக்கு. வலது பக்கம் சரஸ்வதி தேவியின் பாகமாக சொல்லப்படுதுங்க. ஒரு குழந்தை இந்த உலகத்திற்கு வரும்போதே சரஸ்வதி தேவியின் பரிபூர்ண அருளை பெற்று ஞானத்தையும் அறிவையும் பெறுவது மிக மிக அவசியங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு, பகுத்தறிவு சிந்தனைக்கு, கல்வி அறிவை எளிதாக பெறுவதற்கு இவை அனைத்திற்கும் அடித்தளம் எப்போது இடப்பட வேண்டும்? பிறக்கும் போதே, மிகச் சிறு வயதிலேயே. சாஸ்திரங்கள் தெளிவாக சொல்லுதுங்க. வலது பக்க பாலின் மூலம் குழந்தைகள் இயற்கையாகவே அறிவு, ஆற்றல், ஞானம் மற்றும் கூர்மையான புத்திசாலித்தனம் ஆகியவற்றை பெறுவாங்க. இது வெறும் உடல் வளர்ச்சிக்கு மட்டும் கிடையாதுங்க. குழந்தையின் மன ரீதியான, ஆன்மீக ரீதியான வளர்ச்சிக்கும் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த மனிதனாக உயர்வதற்கும் இது ஒரு வலிமையாக அடித்தளம் விடுது. ஒரு தாயின் வலது பக்கத்தில் இருந்து வரும் பால் வெறும் உணவுப் பொருள் கிடையாதுங்க. அது சரஸ்வதி தேவியின் ஆசீர்வாதத்தோடு கலந்து வரும் ஒரு அமிர்தம். இந்த பால் குழந்தையின் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கும் சிந்தனை திறனை மேம்படுத்துவதற்கும் எளிதில் விஷயங்களை புரிந்து கொண்டு நினைவில் வைத்துக் கொள்வதற்கும் துணை புரியுங்க. இது குழந்தையின் கல்வி ஆர்வத்தையும் கற்றுக்கொள்ளும் ஆற்றலையும் பெருக்கும். எனவே நம் ரிஷிகளும் நம் சாஸ்திரங்களும் நமக்கு அளித்துள்ள இந்த அற்புதமான விஞ்ஞானபூர்வமான ஆன்மீக ரீதியான வழிகாட்டுதலை பின்பற்றுவோம். நம் குழந்தைகளுக்கு முதன் முதலில் வலது பக்கத்தில் பால் கொடுத்து அவங்க அறிவுடனும் ஆற்றலுடனும் ஞானத்துடனும் வளர வழிவகுக்கணுங்க. இது வெறும் பழைய வழக்கம் அப்படின்னு சென்று விடாதீங்க. இது நம் பாரம்பரியத்தின் ஒரு பொக்கிஷங்க. இதை நாம் புரிந்து கொண்டு நாம் அடுத்த தலைமுறைக்கும் கடத்தி செல்வது நமது கடமைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.